சிறுதானியங்கள்னு நம்ம இப்ப சொல்றோம்ல, தானியம்ங்கிறது தமிழ் இல்ல. இப்ப எதுக்கெடுத்தாலும் சிறுதானிய கடை, நவதானிய கடை, தானியம் தானியம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். சீரியல்ஸ். இதுக்கு தமிழ்ல சொல் இருக்கு, கூலம். அப்ப நம்ம ஏன் கூலம்ங்கிற சொல்ல பயன்படுத்தல, கைவிட்டுட்டோம், சொல்லல. கூலவாணிகன் சீத்தலை சாத்தன் அப்படின்னு ஒருத்தனுக்கு பேரே இருந்துச்சு, அவன் அதைத்தான் வித்திருக்கான். அவரை துவரை எள்ளு கொள்ளு வரகு சாம இவற்றையெல்லாம் விற்ற வணிகனுக்கு பேர் கூலவாணிகன் சீத்தலை சாத்தன். அப்ப இந்த கூலத்தை அந்த காலத்தில் சம்பளமாக கொடுத்திருக்கிறார்கள். ஒருவர் ஒரு நாள் வேலை செய்தால் அவருடைய வேலை என்பது பணமாக கொடுக்கிற அளவிற்கு மதிக்கத்தக்க வேலை இல்லை. அவ்வளவு சிறந்த வேலை ஒண்ணு இல்லை. ஒரு சாதாரணமான வேலை, மண்ணு வெட்டி போட்டாரு, கல்லெடுத்து அடுக்குனாரு, கொஞ்சம் சாந்தை வச்சு பூசினாரு, சாதாரணமான வேலை. இதுக்கு என்ன காசுல சம்பளம் கொடுக்கிறது? ஆகையினால கூலத்தில் சம்பளம் கொடுப்போம், கொஞ்சம் வரகு கொஞ்சம் சாமை இல்லை அவரை துவரை அப்படின்னு அளந்து கொடுக்கிறது. அப்ப கூலத்தில் சம்பளம் கொடுத்ததனால் அதற்கு கூலி என்று பெயர், அதை வாங்கியவனுக்கும் கூலி என்று பெயர். அப்ப கூலி என்பது ரொம்ப தெள்ள தெளிவாக தமிழ் சொல். இந்த தமிழ் சொல் உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. இது எந்த மொழி சொல் என்றே கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு இது பரவி இருக்கிறது. எப்படி பரவியது அப்படின்னா, நம்ம ஆளு கூலி வேலை பார்க்கறதுக்கு உலகம் பூரா போயிருக்கான். பல்வேறு நாடுகளுக்கு நம்முடைய ஆள் இப்போது எப்படி வடநாட்டில் இருக்கிறவன் இங்கே வருகிறானோ, எளிய வேலைகள் பார்ப்பதற்கு இங்கே வருகிறானோ, அதை போல நம்முடைய ஆள் ஒரு காலத்தில் இங்கிருந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறான். அவனுக்கு வழங்கப்பட்ட சம்பளம் என்பது கூலி, எளிய வேலை என்பதனால் கூலி. அப்ப தமிழனுக்கு பேரே கூலி. தென்னாப்பிரிக்காவில் தமிழர்களை கூலி என்றுதான் அழைத்திருக்கிறார்கள். அவன் ஒரு கூலி, என் கூலினா தமிழன். ஏன்னா இவன் தான் அங்கே போய் கரும்பு தோட்டத்தில் வேலை பார்த்தான், இவன் தான் அங்கே போய் தேயிலை தோட்டத்தில் வேலை பார்த்தான், இவன் தான் அங்கே போய் காப்பி தோட்டத்தில் வேலை பார்த்தான், எளிய கூலிக்கு வேலை பார்த்தான். இன்றைக்கு நம்முடைய நிலை உயர்ந்திருக்கிறது என்பது வேறு. அன்றைக்கு நாம் இருந்த நிலை என்பது கூலி வேலைக்காக பல்வேறு தேசங்களுக்கும் பஞ்சம் பிழைப்பதற்காக போனோம் என்பதுதான். நம்மில் ஒரு பகுதியினர் போனார்கள் என்பதுதான். அப்ப அந்த கூலி என்கிற சொல் உலகம் முழுவதும் பரவியதற்கு, ஒரு தமிழ் சொல் உலகம் முழுவதும் பரவியதற்கு என்ன காரணம்? வணிகத்தின் வழியாக பல்வேறு சொற்கள் பரவி இருக்கின்றன. சந்தனம் தமிழிலிருந்து போனது, தோகை என்பது தமிழிலிருந்து போனது, கட்டுமரம் என்பது தமிழிலிருந்து போனது, அகில் என்பது தமிழிலிருந்து போனது, தேக்கு என்பது தமிழிலிருந்து போனது. அதெல்லாம் வணிகத்தின் வழியாக போன சொற்கள். ஆனால் எளிய வேலை செய்கிற, உடல் உழைப்பு செய்கிற தமிழனின் வழியாக உலகத்திற்கு போய் சேர்ந்த சொல் என்பது கூலி.